ப்ரே ஹாலிவுட்லேருந்து ஒரு பயங்கரமான ஒரு படமாக நான் பார்க்குறேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, Predator நான் தொடர்ந்து பார்த்துட்டே வரேன். கடைசியாக நான் Predatorல பார்த்தது ப்ரே தான். ப்ரேவே எனக்கு ஒரு பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அடுத்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க இந்த Predatorஐ வச்சு யோசிச்சுட்டு இருக்கும்போது Predator Badlands அப்படின்ற டைட்டிலில் படம் ஒன்று ரெடி ஆகுது. சரி இதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது சரி அந்த படத்தை பார்க்கலான்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம்ல ப்ரே வரைக்குமே சரி, ப்ரேவே எனக்கு ரொம்ப தனியாக இருந்தது. காரணம் என்னென்னா, ஒரு சர்வைவல் த்ரில்லருக்குள்ளே அந்த Predatorஐ ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இந்த Predatorக்குள்ளே என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் பொழுது அந்த Predatorக்கு ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்குள்ளே ஒரு ரிவெஞ்ச் ட்ராமா, அண்டு ஹியூமன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபேமிலி செயினுக்குள்ளே அவங்க எப்படி இருக்காங்க, இது Predatorனும் பொழுது அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டணுன்றதுக்காக அந்த ஃபேமிலி செயினுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்ற மாதிரி ஒன்று ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இந்த படத்தை ஸ்பெஷலாக ஆக்கிறதுக்கான பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். படத்தோடைய கதைக்கு வரேன். Predator Badlands இந்த கதையை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஓப்பனிங்கில் ரொம்ப வீக்காக இருக்க ஒரு Predator, அந்த Predator அவங்க அண்ணா கூட ஃபைட் பண்ணி அது பெஸ்ட் அப்படின்ற மாதிரி நிரூபிக்க ட்ரை பண்ணுது. பட் அண்ணா வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிடுறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் திடுதிப்புன்னு அந்த அப்பா கேரக்டர் வருது. அந்த அப்பா கேரக்டர் வந்துட்டு என்ன சொல்லுது, அண்ணாங்கிட்ட அவனை கொன்னுடு, இந்த மாதிரி வீக்கான Predator நமக்கு தேவை கிடையாது. அந்த அப்பா கேரக்டர் தான் அந்த ஓவரால் டீமோட ஆல்ஃபாவாக இருக்குது. அப்போ அந்த கேரக்டர் சொல்லும்பொழுது அண்ணனும் தவிர்க்க முடியாமல் அந்த தம்பியை கொல்லணும்னு போகும்போது டக்குன்னு தம்பியை காப்பாற்றி வேற ஒரு கிரகத்துக்கு அனுப்புகிறாரு. அப்போது அந்த அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட இனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நீ போக போகிற கிரகத்தில் ஒரு மிருகம் இருக்குது. அந்த மிருகத்தை யாருமே அழிச்சதே கிடையாது. அந்த மிருகத்தை அழித்து அதோடைய தலையை கொண்டு வந்துட்டேன்னா நீ தான் பெஸ்ட் அப்படின்றது நிரூபணம் ஆகிடும். நீயும் நம்ம கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஆளாக மாறிடுவ, மறக்காமல் அந்த மிருகத்துடைய தலையை கொண்டு வான்ற மாதிரி அனுப்புகிறாரு. இங்கே அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை நடக்கும்போது தம்பி கண் எதிர்க்கே இந்த ஸ்பேஸ்ஷிப் கிளம்புறதுக்குள்ளே அப்பா அண்ணனுடைய தலையை துண்டாக வெட்டிடுறாரு. இப்போ ஹீரோவுக்கு வந்து ரெண்டு டாஸ்க் என்னென்னா, அந்த கிரகத்துக்கு போய், அது ரொம்ப ஆபத்தான கிரகம். இப்போ இவர் பிடிக்க போகிற மிருகத்தை விட பயங்கர கொடூரமான மிருகங்கள்லாம் அந்த கிரகத்தில் இருக்குது. இவர் போய் அந்த மிருகத்துடைய தலையை கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கப்புறமா அவங்க அப்பா கூட சண்டை போட்டு அவங்க அண்ணனுக்கான நியாயத்தையும் வாங்கி தரணும். இப்படி ரெண்டு டாஸ்க் இருக்குது. இந்த ரெண்டு டாஸ்க்கை நம்ம வீக்காக இருக்க Predator எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இதில் கண்டென்ட்டாகவும் ரைட்டிங்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது தான் இந்த கதையோட ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா இந்த கிரகத்துலேருந்து புதுசாக ஒரு பயங்கர டிஃபிகல்ட்டான ஒரு வேர்ல்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த வேர்ல்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க ஹேண்டில் பண்ண விதம் அண்டு அவங்க ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க அவங்க என்னென்ன பிளான் பண்ணாங்கன்னா செகண்ட் ஹாஃபுக்கான ஒரு ஆயுதங்களெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு லிவிங் கிரியேச்சராக காட்டணும் அப்படின்றது அவங்களுடைய ரைட்டிங்காகவே இருந்தது. அது ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பிளானாக நான் பார்த்தேன். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபாக ஆடியன்ஸை எனக்கு பார்க்கும்போது என்ன இருந்ததுன்னா, இந்த ரைட்டிங்கை செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது புரிஞ்சுது. ஃபஸ்ட் ஹாஃபில் ஓகே, ஒரு கிரகம்னா அந்த கிரகம் எப்படி இருக்க போகுது, அந்த கிரகத்தில் எப்படிப்பட்ட மூமெண்ட்ஸ் இருக்க போகுது, அந்த கிரகத்தில் எப்படிப்பட்ட உயிரினங்கள் இருக்க போகுது அப்படின்ற ஒரு பிளானுக்குள்ளே அதை ட்ராவல் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கட் பண்ணால் ஏற்கனவே இங்கே வந்து நம்ம Predator ஒரு பிரச்சனைக்குள்ளே அங்கே போகிறாரு. அங்கே ஒரு சிம்பயாட் அப்படின்ற ஒரு ரோபோட் இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு சிலிக்கானிக் ரோபோட்டாக இருக்காங்க. பார்க்கும்போது ஹியூமன் மாதிரி இருக்காங்க, உடஞ்சி போனால் அவங்க வந்து ரோபோட்டாக இருக்காங்க. பட் அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. அப்படி பாதி உடம்பு இருக்க ஒரு ரோபோட், அந்த ரோபோட்டும் நம்ம ப்ரிடேட்டரும் ஃப்ரெண்டாக வராங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சு அந்த பயங்கர கொடூரமான ஒரு மிருகத்தை பிடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஓவரால் ட்ராவல் அவங்க பிளான் பண்ண விதம்ன்றது ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு த்ரில்லர் படம் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு ஒரு வாட்டி அந்த ஹீரோ தப்பிச்சணுன்றதை நம்ம என்ன நினைப்போம், அவன் ஏதாவது மிஸ் பண்ணானா நம்ம அந்த ஐடியாஸை யோசிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா, அடுத்து நீ இதை பண்ணு, அடுத்து நீ அதை பண்ணுன்னு அப்படின்னு நாமளும் கதையும் பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த அளவுக்கு எங்கேஜிங்காக ஒரு கதையை படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் வச்சுருந்தாங்க. மறுபடியும் நான் சொல்கிற மாதிரி படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட் ஹாஃபில் நம்ம என்னென்ன கேரக்டர்ஸ்லாம் பார்த்தோமோ அது எல்லாத்தையும் செகண்ட் ஹாஃபில் இந்த ப்ரிடேட்டருக்கு ப்ளஸ்ஸாக எப்படி மாற்றுறாங்கன்னா, இந்த ப்ரிடேட்டருக்கிட்ட வந்து பயங்கர ஹைலி டெக்னாலஜி இருக்குது. இந்த ரோபோட்ஸ் கிட்ட கூட இல்லாத டெக்னாலஜி இந்த ப்ரிடேட்டர்ஸ் கிட்ட இருக்குது. பட் இந்த Predator ப்ரூஃப் பண்ணோன்னா அவங்களுடைய டெக்னாலஜி வச்சு ப்ரூஃப் பண்ணால் அது அந்த டெக்னாலஜி வச்சு ஜெயிச்சா மாதிரி ஆகிடும், அந்த ப்ரிடேட்டரை ஜெயிச்சா மாதிரி இருக்காதுல்ல. அப்போ என்னன்னா அந்த Predator அந்த கிரகத்தில் இருக்க உயிரினங்களை வச்சு நிறைய வெப்பன்ஸை க்ரியேட் பண்ணி அங்கே அந்த நான் சொன்னல சிலிக்கானிக் ரோபோட்ஸ் இருக்காங்கன்னா அதில் வில்லன்ஸும் இருக்காங்க. அந்த வில்லன்ஸ் ரோபோட்ஸை அடிச்சுட்டு இப்போ நம்ம பாதி ரோபோட்டாக இருக்க அந்த ரோபோட்டை எப்படி காப்பாற்றுறாரு அண்ட் அவர் அழிக்கணும்னு நினைக்க வர அந்த உயிரினத்தை எப்படி சாகடிக்கிறாருன்ற மாதிரி ஒரு ட்ராவலுக்குள்ளே போகிறாங்க. மிரண்டுட்டேங்க. ஸ்க்ரீன் பிளேனா இப்படி தான் இருக்கணும், கதைனா இப்படி தான் இருக்கணும். படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் ஏகப்பட்ட எலமெண்ட்ஸு, கிராஃபிக்ஸு, அதில் 3Dயில் அவங்க ஒர்க் பண்ண விதம்னு சொல்லிட்டு இப்படி அந்த கதையை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான அவுட்புட்டை Predator and Badlands இந்த கதை மூலியமாக எனக்கு தந்திருந்தாங்க. அதுக்கு அந்த ஓவரால் டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த கதையில் நடிச்சிருந்த எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த கதையில் அந்த சிம்பியாட்டிக் ரோபோட்டாக ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்களா, பாதியாக இருந்தாங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு இந்த படத்தில் வந்து ரெண்டு கேரக்டர்ஸ், அதில் ஒரு கேரக்டர் வில்லனாகவும் இன்னொரு கேரக்டர் ஒரு ஜெனிலியா மாதிரியான ஒரு கேரக்டராகவும். அதில் தமிழ் டப்பிங்கில் பார்க்கும்போது அந்த கேரக்டருக்கு அப்படி ஒரு உயிர் கொடுத்துருந்தாங்க தமிழ் டப்பிங்கில். ஆனால் அந்த பொண்ணும் அந்த கேரக்டருக்காக பெர்ஃபார்ம் பண்ண விதம்ன்றது எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. ஏன்னா அந்த வில்லன் பொண்ணை பார்க்கும்போதும் சரி, இந்த ஜாலியாக இருக்க பொண்ணை பார்க்கும்போதும் சரி, நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன், ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரேமில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அப்போ தான் என்னால் கண்டுபிடிக்கவே முடிஞ்சது, இல்லை ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலியமாக பயங்கர டிஃப்ரெண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, பயங்கரமாக இருக்கேப்பான்னு. டெக்னிக்காலிட்டி வச்சு சொல்லவே வேணாம். சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், டாப் நாச்சாக அவங்களுடைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அந்த Predator வந்து ஸ்பேஸ்ஷிப்லேருந்து வெளியில் வந்து விழும். நீங்கள் ட்ரெய்லர்லேயும் அந்த சீன் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல கிராஃபிக்ஸில் இன்னும் பெட்டராக ஒர்க் பண்ணியிருக்கலாமோன்றது தோணுச்சு. நிறைய இடங்கள்ல அது அந்த கிளிச்சாக ஒரு சில இடங்கள் ஏரியாஸ் எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் இன்னும் ஒரு சில இடங்கள் எப்படின்றபோது இந்த சிம்பியாட்டிக் ரோபோட்ஸுக்கும் இந்த ப்ரிடேட்டருக்கும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் நடக்கும்போதும் இன்னும் கொஞ்சம் ஒரு சில கிளிச்சஸ்லாம் இருந்துச்சு. அதை இன்னும் கிராஃபிக்ஸில் மெழுகேற்றி இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப லைவான ஒரு ஃபீல் தந்திருக்குன்றதான் நான் இந்த படம் மூலியமாக எதிர்பார்த்தது. பட் டுவோர்ட்ஸ் the எண்டில் ஒரு ஹீரோவோட எலவேஷன்னா எப்படி இருக்கும், அண்டு ஒரு சில கதைகள் தான் அந்த பார்ட் 2வை கரெக்டாக டிமாண்ட் பண்ணும். இந்த கதை அப்படி ஒரு கதையாக இருந்துச்சு. அங்கே ஹீரோ போய் நிற்கிறாரு, ஒரு ஸ்பேஸ்ஷிப் வருது, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. ஆனால் அந்த வார்த்தையும் இந்த கதையில் இன்னொரு ஒரு வில்லன் இருக்கான், அதையுமே வந்து ரெண்டாக ஒன்று கனெக்ட் பண்ணாங்க. இப்போ பார்ட் 2ன்னு வரும்போது வில்லன் ரெண்டாக இருக்கும்ல, இந்த வில்லன் ரெண்டாக இருக்கும்போது ஹீரோஸ் ரெண்டாக தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து Predator Badlands அந்த ஹீரோ, இன்னொரு பக்கம் அந்த சிம்பியாட்டிக் ரோபாட். இந்த சிம்பியாட்டிக் ரோபாட்டுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வில்லன். இந்த பக்கம் கட் பண்ணிங்கன்னா இந்த ப்ரிடேட்டருக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வில்லன். இப்போ இந்த செகண்ட் பார்ட்டே அதை நோக்கி தான் ட்ராவல் ஆக போகுதுன்னு அந்த கனெக்டும் ரெண்டும் டபுள் டபுளாக இருந்தது. அதுவும் இந்த படத்தை ரொம்ப ஸ்பெஷலாக மாற்றி இருந்தது. எப்பா எப்படிப்பா இப்படி ஒரு ரைட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கேப்பா, ரொம்ப அழகாக இருக்கேப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. எனக்கு ஓவராலாக படம் பார்த்து முடிக்கிற வரைக்கும் கதையாக ஏதோ ஒரு தமிழ் படம் பார்க்குறோம் அப்படின்ற ஒரு ஃபீலாகவும், பட் சீன்ஸாகவும் டெக்னிக்காலிட்டியாகவும் அந்த ஸ்டோரி வேர்ல்டாகவும் ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குறோம் அப்படின்ற ஒரு ஃபீலாகவும் இருந்துச்சு. அதன் காரணமாக இந்த படம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக அமைஞ்சிருந்தது. இதான் நீங்கள் Predator Badlands படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.